வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. மிக மிக முக்கியமான பரபரப்பான ஒரு செய்தி. பிரதமர் மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும், இன்னும் சொல்ல போனால் குஜராத் மாநிலத்தினுடைய மாநில அரசுக்கும் மிகப்பெரிய சம்மட்டி அடியை உச்சநீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பின் மூலமாக தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய பெண் நீதிபதி, இந்தியாவினுடைய முதல் பெண் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் தலைமையிலான அமர்வு மோடி அரசினுடைய விஷயங்களை, அதாவது அவர்களுடைய பரிந்துரையை கேள்வி கேட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அது செல்லாதது என்றும் அறிவித்திருக்கிறது. இதன் காரணமாக பில்கிஸ் பானுவினுடைய வழக்கில் கூட்டுப்பாலியல் வன்கொடுமை, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 14 பேர் மோசமாக அன்றைக்கு நடத்தப்பட்டார்கள். கொலை நடந்தது, குழந்தைகள் தொடங்கி பெரியவர்கள் வரைக்கும் படுகொலை செய்யப்பட்டார்கள். கூட்டுப்பாலியல் வன்புணர்வு என்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது எந்த காலத்திலும் ஏற்க முடியாதது. இந்த வழக்கில் மட்டுமே 11 குற்றவாளிகள் கடைசி வரைக்கும் எல்லாத்தையும் சந்திச்சு உயிரோடு இருந்தவர்கள், அதை தாண்டி இறந்து போனவர்கள் அப்படிங்கிற எண்ணிக்கையும் இருக்கும். இவர்களை விடுதலை செய்தது செல்லாது, முன்கூட்டியே விடுதலை செய்தது செல்லாது என்கிற தீர்ப்பை, அதாவது அமித்ஷாவினுடைய பரிந்துரை, குஜராத் அரசினுடைய முடிவு, இது இரண்டும் இதை தாண்டி நீதிமன்றத்தையே ஏமாற்றி, உச்ச நீதிமன்றத்தை ஏமாற்றி நீங்கள் சீட்டிங் பண்ணி ஒரு தீர்ப்பை வாங்கி போயிருக்கிறீர்கள் என்று பரபரப்பான ஒரு தீர்ப்பை இன்றைக்கு அதை ரிவர்ஸ் பண்ணி அவர்கள் மீண்டும் ஜெயிலுக்கு போக வேண்டும். அந்த கன்விக்ஸ் குற்றவாளிகள் 11 பேரும் மீண்டும் 2 வாரத்துக்குள்ள ஜெயிலுக்கு உள்ள போகணும் என்று அதிரடியான தீர்ப்பை ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய பின்னணி அப்படிங்கிறத தாண்டி வழக்கில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய பல முக்கியமான கால விஷயங்கள், குஜராத் படுகொலைகளில் சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டுப்பாலியல் வன்கொடுமையில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஆதரவாக ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து குஜராத் அரசு செயல்பட்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை அவர் வைத்திருக்கிறார் ஜஸ்டிஸ் நாகரத்னா. மோடி காலத்திலிருந்தே, மோடி முதல்வராக இருந்த காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அப்படித்தான் செயல்பட்டிருக்கிறார்கள் என்கிற விஷயங்கள் அதனுடைய பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பில்கிஸ் பானு என்கிற பெயர் இந்தியாவையே ஒரு காலத்தில் உலுக்கிய ஒரு பெயராக இருந்தது. கிட்டத்தட்ட 21 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு மோடியையும் அமித்ஷாவையும் அவர்கள் செய்த வினையிலிருந்து தப்பிக்க விடாமல் துரத்தி கொண்டிருக்கக்கூடிய, நீதி கேட்டு தன்னுடைய எல்லாவற்றையும் இந்த நாட்டில் நீதிமன்றத்தின் முன் போட்டு எனக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்று நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய பெயர் பில்கிஸ் பானு. அவர் அன்றைக்கு நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தார். ஒரு பெரிய கூட்டம் 2002 கோத்ரா ரயில் எரிப்பு, அதற்கு பிறகு இஸ்லாமியர்களை இனப்படுகொலை என்கிற இடத்தில் இருந்து குஜராத்தில் முழுக்க முழுக்க வேட்டையாடப்பட்டார்கள். குறிவைத்து அன்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுடைய பொருட்களிலிருந்து, உயிர் போனதிலிருந்து, பாலியல் கொடூரங்கள் அப்படின்னு எல்லா வகையிலும் வயது பேதம் இல்லாமல் குழந்தைகளில் தொடங்கி எல்லோரும் அன்றைக்கு வேட்டையாடப்பட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதற்கான கண்ணால் பார்த்த சாட்சிகள், அதற்கான வழக்கு விசாரணை எல்லாம் திரும்ப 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 பல ஆண்டுகள் நடைபெற்று அதில் பலரும் தண்டிக்கப்பட்டார்கள். முன்னாள் அமைச்சர்களாக அன்றைக்கு இருந்தவர்கள் எல்லாம் தண்டனைக்கு உட்பட்டு இத்தனை வருஷம் கழிச்சு சிலர் விடுதலையாயிருக்கிறார்கள். பல மிக அதீதமான ஆட்கள் முழுக்க முழுக்க ஹிந்துத்துவா கும்பல், மோடி அரசினுடைய, RSS சங்க பரிவாரத்தினுடைய அத்தனை கையாட்கள் பலரும் தண்டிக்கப்பட்டார்கள், பலர் விடுதலை செய்யப்பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். இதுல பில்கிஸ் பானு வழக்கு கிட்டத்தட்ட அவங்க குடும்பத்தில் 14 பேர் வரைக்கும் அன்றைக்கு பலவிதமாக அச்சுறுத்தலுக்கானார்கள், பலர் கொல்லப்பட்டார்கள். குழந்தைகள், கை குழந்தைகள்ல தொடங்கி வளர்ந்தவர்கள் வரைக்கும் கூட்டுப்பாலியல் வன்கொடுமை என்பது நிகழ்ந்திருக்கிறது. அதுல கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டவர்கள் அப்படிங்கிற மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த கேஸ் நடந்து கொண்டிருந்தது. இதுல அப்பவே என்ன பிரச்சனை அப்படின்னா, மோடி அங்க பிரதமராக, முதலமைச்சராக இருக்கிறார், பிரதமராக வாஜ்பாய் இருக்கிறார். இவர்கள் முழுக்க முழுக்க அவங்க ஸ்டேட்லேயே நடக்கும்போது ஏவி விட்டதே மோடி தான், மோடியினுடைய உத்தரவின் பேரில் தான் இது மொத்தமாக, அதாவது அன்றைக்கு இருந்த போலீஸை நீங்க வந்து இதை கட்டுப்படுத்தாதீங்க, அடிச்சு கொல்றாங்கன்னா கொன்னுட்டு போட்டோம், நீங்க போய் இந்துக்களை தடுக்காதீங்க என்பதாக மோடி சொன்னதாக ஒரு குற்றச்சாட்டு பின்னாடி வந்தது. அப்படி சொன்னதற்காக அன்றைக்கு போலீஸ் ஆபீசராக இருந்தவர் இன்னைக்கும் சிறைக்குள் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். பின்னாளில் அதை பதிவு செய்தவர். அப்படி இருக்கும்போது மோடி கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, முழுக்க முழுக்க வன்முறையாளர்களை விடுவிப்பதற்காக எல்லா வேலையும் கேஸ் நடக்கிற காலகட்டத்திலேயே செய்கிறது. இதற்கு எதிராக வழக்குகள் தொடுக்கப்பட்டு கவர்மெண்ட், குஜராத்தினுடைய மாநில அரசு முழுக்க முழுக்க குற்றவாளிகளோடு நேர்கோட்டில் நின்று நீதிமன்றத்தில் தாங்கள் நினைக்கக்கூடிய தீர்ப்பு, ஏன்னா ஒரு வழக்கு அரசு நடத்த வேண்டியது, ஒரு நடத்த வேண்டிய பொறுப்புங்கிறது அரசுக்கு தான் இருக்கு. அவங்க குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்படுறாங்கன்னா அந்த வழக்கு மகாராஷ்டிராவுக்கு மாற்றப்படுகிறது. மகாராஷ்டிராவில் பலவிதமான விஷயங்கள் பல கட்டங்களுக்கு போயிட்டு இவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது. சிறை தண்டனை அப்படிங்கிறதுக்கு உள்ள போயிட்டு அவர்கள் சிறையில் கூட முழுமையாக இருக்கவில்லை. அதற்கு முன்பாகவே அவர்களை குஜராத் அரசு என்ன சொல்லி விடுவிக்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் நல்லவர்கள், நன்னடத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி விடுதலை செய்கிறது குஜராத் அரசு. இதுல என்ன கொடுமைனா, விடுவிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னும் போது விடுதலை என்பதை யார் தெரியுமா அதுக்கான உத்தரவை கிளியரன்ஸை கொடுக்குறாங்க, NOC சர்டிபிகேட்டை அமித்ஷா அவர்கள், அதாவது உள்துறை அமைச்சகத்திலிருந்து அந்த பரிந்துரை அப்படிங்கிறத வாங்கிட்டு, ஏன்னா அது வேற வேற ஸ்டேட்ல நடந்திருக்கு, அப்ப நிச்சயமா ஒரு ஸ்டேட் மட்டும் முடிவெடுக்க முடியாதுங்கிற கேள்வி விஷயம் இருக்கு. ஆக்சுவலா அன்னைக்கு இருந்த அரசுக்கு அது தெரியும். ஏனென்றால் யார் விடுவிப்பது, எங்க வழக்கு நடந்ததோ அந்த மாநில அரசு விடுவிக்கிறது, சீக்கிரம் விடுவிக்கிறது தொடர்பாக முடிவெடுக்கணுமா, அல்லது குற்ற செயல் அந்த குற்ற சம்பவம் நடந்த இடத்துல விடுவிக்கணுமா? அதாவது குஜராத்தா மகாராஷ்டிரா வாங்குற கேள்வி வரும்போது 2023லயே குஜராத் அரசு போய் ஒரு அஃபிடவிட் போடுகிறது கோர்ட்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரை விடுவிக்கலாம், யாரு எங்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது, ஏன்னா இந்த தீர்ப்பு மகாராஷ்டிராவில் வழங்கப்பட்டது, அங்க இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் அவர்கள் வழங்கினார்கள், எனவே நாங்கள் இதில் தலையிட முடியாது, எங்களுக்கு அதிகாரமே இல்லை முன்கூட்டியே விடுதலை செய்வதில் என்று நீதிமன்றத்தில் அஃபிடவிட் போட்ட குஜராத் அரசு அதற்கு பிறகு வாத பிரதிவாதங்கள் நடந்து இந்த ரிலீஸ் ஆனவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க தரப்புல இருந்து அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்குள்ளே போகும்போது தான் சுப்ரீம் கோர்ட்டில் தான் இந்த அஃபிடவிட்டை போடுறாங்க. கோர்ட்டை என்னவா கன்வின்ஸ் பண்ணுறாங்கன்னா, ஒற்றை நீதிபதி ஒருவர் உச்சநீதிமன்றத்தில் அவர் என்னன்னு கன்வின்ஸ் பண்ணுறாங்க, நடந்திருந்தது இதுவாக இருந்தாலும் அங்கே தான் இருக்குது, ஏன்னா அவங்க தான் கைது செய்யப்பட்டார்கள் கன்வின்ஸ் பண்ணி ஒரு தீர்ப்பை வாங்கிட்டாங்க. இன்றைக்கு இந்த தீர்ப்பை தான் நம்முடைய ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் அது சட்டப்பூர்வமான ஆர்டர் அல்ல, நீங்கள் கோர்ட்டை ஏமாத்தி ஃப்ராடு பண்ணி சீட்டிங்கின் மூலமாக ஒரு விஷயத்தை உச்ச நீதிமன்றத்தையே நீங்கள் ஃப்ராடு பண்ணி ஏமாத்தி வாங்கிட்டு போயிருக்கிறீங்க அப்படின்னு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார். தீர்ப்பினுடைய சாராம்சம் ரொம்ப முக்கியமாக நம்ம என்னங்கிறத முதல்ல பார்த்துட்டு அப்புறம் அதுக்கான லீகல் நுவான்சஸ்குள்ள போகலாம். Bilkis Bano வழக்கில் குற்றவாளிகள் என்று தண்டிக்கப்பட்ட கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்த 11 பேரை குஜராத் அரசு விடுவித்தது என்பது செல்லாது என்பது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, ஒரு அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை சம்பந்தம் இல்லாமல் இன்னொருவர் எடுத்து பயன்படுத்துவது என்பது சட்டவிரோதம். மகாராஷ்டிரா அரசு செய்ய வேண்டிய விஷயத்தை குஜராத் அரசு கையில் எடுத்திருப்பது என்பது உசர்ப்ஷன் ஆஃப் பவர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதுவே சட்டவிரோதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மூன்றாவது, நீதிமன்றத்தையே நீங்கள் ஏமாற்றி இருக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியும், ஒரு அரசு முழுக்க முழுக்க குற்றவாளிகளுக்கு ஆதரவாக குஜராத் மாநிலத்தினுடைய மாநில அரசு செயல்பட்டு இருக்கிறது என்று தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். நான்காவது, எனவே இந்த குற்றவாளிகள் அவங்களுக்கான சுதந்திரம் என்பது இல்லையா, அவங்களுக்கு பர்சனல் லிபர்ட்டி தனி உரிமை என்பது இல்லையா என்று நீங்கள் கேள்வி கேட்பீர்களானால், இவ்வளவு நாட்கள், அதாவது அவர்கள் விடுவிக்கப்பட்ட மாதத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் சட்டப்பூர்வமாக இல்லாமல் சட்டவிரோத விடுதலையில் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு சட்டம்தான் இங்கே முக்கியம். எனவே இந்த 11 பேரும் அடுத்த 2 வாரத்திற்குள் போய் சிறையில் தாங்களாக சரணடைய வேண்டும். They need to be get back into the prison within 2 weeks அப்படின்னு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் 2 வாரத்துக்குள்ள நீங்களா ஜெயிலுக்கு போயிருங்க அப்படின்னு அவர்களுக்கு தன்னுடைய விஷயங்களை அப்சர்வேஷன்ஸை கொடுத்து பரபரப்பான ஒரு தீர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். இதுல ரொம்ப குறிப்பாக நம்முடைய பிரியங்கா சதுர்வேதி அவர்கள் உத்தவ் தாக்கரே அந்த ஃபேக்ஷனுடைய சிவசேனாவினுடைய எம்பியாக இருக்கிறார். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் மாநிலங்களவைன்னு நினைக்கிறேன், அங்கே துணைத் தலைவராக சட்டமன்ற அங்கே அவையினுடைய அந்த கட்சியின் துணைத் தலைவராக அவர் இருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், இதுல பல விஷயங்கள் இருக்கிறது லீகலா, ஆனா குறைஞ்சபட்ச முதல் பொறுப்பை யார் தெரியுமா எடுக்கணும்? இதை கோர்ட்டை ஏமாத்துனாங்க, இந்த கவர்மெண்ட் பண்ணணும், அந்த கவர்மெண்ட் பண்ணணும், இந்த 11 பேரை ஏமாத்தி வெளியில வந்தது, இது எல்லாத்தையும் தாண்டி அமித்ஷா இதற்கு பொறுப்பெடுக்க வேண்டும். ஏனென்றால் அமித்ஷாவினுடைய உள்துறை நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட், இவர்களை விடுதலை செய்வதில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி அதை கிளியரன்ஸ் கொடுத்ததே அமித்ஷாவினுடைய உள்துறை தான். எனவே அவர்கள் இதற்கான பொறுப்பை எடுக்க வேண்டும், இதிலிருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு ஒரு பரபரப்பான ட்வீட்டை பதிவு செய்திருக்கிறார். 5 முக்கியமான கேள்விகளுக்கு நாகரத்னா தன்னுடைய பதிவுகளை இட்டிருக்கிறார். அதனுடைய பதிலாக இந்த தீர்ப்பில் வந்திருக்க ஒரு 251 பக்க ஜட்ஜ்மெண்ட்டு ஒரு அதில் தான் பல விஷயங்கள். ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு, பில்கிஸ் பானு இப்படி ஒரு விஷயத்தை ஃபைல் பண்ணது செல்லுமா? அதாவது அவங்களுக்கு சட்ட ரீதியாக உரிமை இருக்கிறது. எதற்கு? தண்டிக்கப்பட்ட யாருக்கும் குற்றவாளிகளுடைய தரப்பு, குற்றவாளிகளுக்கு என்று சில உரிமைகள் இருக்கிறதுன்னு நீங்க சொல்றீங்க, முன்கூட்டியே விடுதலை கோருவதற்கு அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்டாண்டா இருக்கு. அதை எதிர்த்து ஒருவர் போலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா பில்கிஸ் பானுவால இதை எதிர்த்து போக முடியும். ஏனென்றால் இதில் நேரடியாக பாதிக்கப்பட்டவர் அவர். அதை தாண்டி இந்த ப்ராசஸ் என்பது ஃபாலோ பண்ணப்பட்டிருப்பது சட்டவிரோதமாக இருக்கிறது என்பது ஆர்டிகல் 32 படி, இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் 32 படி பாதிக்கப்பட்ட ஒருவர் நிச்சயமாக இதை எதிர்த்து போக முடியும். இந்த ரிட் பெட்டிஷன் என்பது மெயின்டெனபிள் அப்படிங்கிறத நாகரத்னா கிளியர் பண்றாங்க. ரெண்டாவது, இதை வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனாக சிலர் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னும் போது இதற்கு நான் பதில் சொல்வதற்கு யோசிக்கிறேன். அதாவது இதுக்கான பதிலை நான் தெளிவாக சொல்ல, நேரடியாக வந்து அதுக்குள்ள சட்ட சிக்கல் இருந்தாலும் பாதிக்கப்பட்டவரே அணுகுகிறார், அவருக்காக பல பேர் கோர்ட்டுக்கு வராங்கன்னா வராங்க. நம்ம அதை மெயின்டெனபிள் அது இருக்கா இல்லையா, செல்லுமா செல்லுபடி ஆகாதாங்கிறத தாண்டி பாதிக்கப்பட்டவங்களே வந்துட்ட பிறகு அவங்களுக்காக யார் வந்தாலும் கிளப் பண்றதுல பிரச்சனை இல்லை. இந்த வழக்கோடு நேரடியாக சம்பந்தப்படாத ஒருவர், உதாரணத்துக்கு மஹுவா மொய்த்ரா அவர்கள், திரிணாமுல் கட்சியினுடைய அதாவது இன்றைக்கு பதவி பறிக்கப்பட்டு வெளியில் அனுப்பப்பட்ட எம்பி இருக்கார் இல்லையா, இந்த மஹுவா மொய்த்ரா அவர்களும் பில்கிஸ் பானோவுக்காக வழக்கு, அவங்களும் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்டர்மீடியட் பெட்டிஷனர் போல அவங்களும் ஒரு தரப்பாக பின்னாளில் இணைந்து கொண்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். மூத்த வழக்கறிஞர்கள் பலரும், பெண் வழக்கறிஞர்களுக்கு நம்ம இந்த நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக அட்வொகேட் விருந்தா குருவர் அவர்களில் தொடங்கி மூத்த வழக்கறிஞர் இந்திரா ஜெய்சிங் அவர்களில் தொடங்கி பலரும் கூட இதில் தங்களுடைய பங்களிப்பை செலுத்தியிருக்கிறார்கள். ரொம்ப அதை அடுத்தடுத்த கட்டத்துக்கும் நகர்த்தி இருக்கிறார்கள். இப்போ இந்த பில்ஸ் வந்து அது செல்லுமா செல்லுபடியாகாதாங்கிறது தேவையில்லை. ஏனென்றால் இந்த இடத்துல பில்கிஸ் பானு பெட்டிஷன் என்பது எல்லாத்த விட முக்கியம். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க நேரடியாக வந்துட்டாங்கன்னும் போது இது இருக்கிறது கூட சப்போர்ட் பண்றதா அது இருக்கிறதுங்கிறதுல இருந்தாலும் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க அதை கிளியர் பண்றாங்க. மூணாவது, ஒரு அரசுக்கு இல்லாத அதிகாரத்தை அவர்கள் எப்படி எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை அவர் வைத்து அதனால தான் குஜராத்தை அவ்வளவு கடுமையாக திட்டுறாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அந்த ஸ்டேட் செய்திருக்கக்கூடிய விஷயங்களை கண்டிக்கிறார்கள். Article interpretation of section 432 of CrPC, சிஆர்பிசினுடைய விஷயங்கள் என்ன சொல்றாங்கன்னா, the appropriate government to seek opinion of the convicting judge while considering application for premature release. அதாவது ஒரு அரசு குற்றம் சாட்டப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்ட குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுவிப்பதற்கு முன்பாக குறிப்பிட்ட நீதிபதிகளினுடைய அந்த அந்த தீர்ப்பை எடுத்து முழுக்க அவர்கள் மறு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். என்னென்ன காரண காரியங்கள், இன்டென்ஷன் ஆஃப் the crime, அதில் தொடர்பான விஷயங்கள், அதில் அவங்க கொடுத்துருக்கக்கூடியது அந்த ஜட்ஜ்மெண்ட்டினுடைய அந்த சாராம்சத்தை புரிந்து கொண்டு தான் நீங்கள் இங்கே வரவே முடியும். இது ஒன்று. ரெண்டாவது, சம்பந்தமே இல்லாமல் குஜராத் உள்ள வந்தது என்பது மிக மோசமானது. ஏன்னா எந்த இடத்தில் குற்றம் நடந்தது என்பதை விட அது தொடர்பான விஷயங்கள் அங்கே இல்லை அப்படின்னு இவங்க குறிப்பிடுறாங்க. ஆனால் அப்ராப்ரியேட் அப்படிங்கிற கவர்மெண்ட் யாருன்னு தெரிய கிளாரிட்டி இல்லைங்கிறத வச்சு இவங்க இவ்வளவு கேம் ஆடி இருக்கிறாங்க. ட்ரையல் அண்ட் சென்டென்ஸ், எங்கே வழக்கு நடத்தப்பட்டு தீர்ப்பு வருகிறதோ அதுதான் அப்ராப்ரியேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. ஏன்னா இந்த இடம் இன்னும் கொஞ்சம் சிக்கலானது. இன்றைக்கு நடந்திருப்பது என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய பல தீர்ப்புகளுக்கு எதிராக அமைந்திருக்கிறது. குறிப்பாக ஸ்ரீஹரன் கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கினுடைய அரசியல் சாசன அமர்வுக்கு எதிரான இது ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கிறது. அதே போல வேறொரு வழக்கில் 9 நீதிபதிகள் அமர்வு, 3 பேர் 5 பேருங்கிறத தாண்டி 7 தாண்டி 9 நீதிபதிகள் அமர்வு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், எங்க கேஸ் நடக்குதோ அங்கதான் நீங்க அப்பீலுக்கு போக முடியும். நம்ம ரொம்ப உதாரணமா நமக்கு புரிஞ்ச ஒரு உதாரணம், எளிமையான உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் அவர் குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்டது எங்கன்னா கர்நாடகால. அங்க இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கோர்ட்டு விசாரித்து அவரை குற்றவாளி என்று தண்டிக்கிறது. நீதிபதி திரு குன்ஹா அவர்கள், நீதியரசர் குன்ஹா, ஜஸ்டிஸ் குன்ஹா அவர்கள் தண்டிக்கிறார். அதற்கப்புறம் அந்த அம்மா எங்க போனாங்க, எங்க அப்பீலுக்கு போனாங்க? கர்நாடகா ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. அங்க குமாரசாமி அப்படின்னு ஒரு கணித மேதை ஜஸ்டிஸ் குமாரசாமி அவர்கள், அவர் பல விஷயங்களை பண்ணி ரிலீஸ் பண்ணார். இப்போ இதையே இங்க கொண்டு வரோம் அப்படின்னா, இவர்கள் குற்றவாளிகள் என்று அவர்களுக்கான அந்த விஷயங்கள் கொடுக்கப்படுகிறது எங்க? மகாராஷ்டிரால. அடுத்து அப்பீல் போகுது அப்படின்னா, இல்லை அதுல விடுதலை செய்ய வேண்டும் என்கிற விஷயங்களை எங்க மூவ் பண்ணியிருக்கணும் அப்படின்னா அதே மகாராஷ்டிரால. ஆனால் மாறாக இவர்கள் குஜராத்துக்கு கொண்டு வந்து குஜராத் அரசு எங்களை விடுவிக்க வேண்டும் என்று நகர்த்தியதே இந்த இடத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய கடந்த கால தீர்ப்புகள் அத்தனையையும் ஒரு கான்ஸ்டியூஷன் பெஞ்சில் தொடங்கி ஒரு 9 நீதிபதிகள் அமர்வில் தொடங்கி அத்தனையும் நீங்கள் காற்றில் பறக்கவிட்டு விதிகளை கபலீகரம் செய்திருக்கிறீர்கள் என்கிற விஷயத்தை தான் you did fraud on the apex court, உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றி அங்கிருந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆர்டரை நீங்க வாங்கிட்டு போயிருக்கிறீங்க என்று ஜஸ்டிஸ் நாகரத்னா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல சொல்றாங்க, பலரும் கூட அவங்க குறிப்பிடுறாங்க. ஏன்னா அதே கோர்ட்டில் போய் இவங்க எல்லாரையும் விடுவிக்கல, அதில் ஒரு 11 பேர் தான் ரிலீஸ் பண்றாங்க, ஒரு சிலர் நம்ம உள்ளதான் இருக்கிறாங்க. அதுல இதே குஜராத் நீதிமன்றம் சொல்லுகிறது, நாங்கள் இவரை விடுவிக்க முடியாது, ஏனென்றால் இது மகாராஷ்டிராவில் நடந்த வழக்கு என்று இதே குஜராத் அரசு அஃபிடவிட் போட்டிருக்கிறது 2023 அப்படின்னும் போது, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குது குஜராத் அரசுக்கு நமக்கு இதுக்கு அதிகாரம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகும் நீங்க பண்றீங்கிறது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னுட்டு வர்றாங்க. நான்காவது அவர் பேசக்கூடியது, rule of law is breached because of the Gujarat government usurped power not vested in it and abused its power. முழுக்க முழுக்க அதிகார துஷ்பிரயோகத்தை செய்திருக்கிறார்கள். அதிகாரத்தின் மீது சட்டவிரோதமான தங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை எடுத்து இன்னொருவரின் அதிகாரத்தை எடுத்து பயன்படுத்துவது என்பது முழுக்க முழுக்க பிரீச் ஆஃப் லா. சட்டத்தை நீங்கள் உங்கள் இஷ்டத்திற்கு தகுந்தாற் போல எடுத்து துஷ்பிரயோகம் செய்திருக்கிறீர்கள். இதை குஜராத் அரசு செய்திருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதன் அடிப்படையில் நீங்கள் உங்க இட்ட கட்டளை என்பது உங்களுக்கு இல்லாத அதிகாரத்தை எடுத்து நீங்கள் அதில் பிறப்பித்த அத்தனை அதிகாரங்களும் செல்லாதது என்று இந்த கோர்ட் முடிவுக்கு வருகிறது. அதன் அடிப்படையில் it deserve to be quashed the remission order. Bilkis Bano வழக்கில் அவரை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த 11 பாலியல் குற்றவாளிகளையும் முன்கூட்டியே விடுவிக்கக்கூடிய அந்த ஆணையை உச்சநீதிமன்றம் உடனடியாக ரத்து செய்கிறது அப்படிங்கிறது தான் குறிப்பிடுறாங்க. இந்த இடத்துல தான் அவங்க அந்த டெலிகேட் இஷ்யூ அப்படின்னு குறிப்பிட்டுட்டு இவங்களுக்கு தனி உரிமை இருக்கிறதா என்று கேட்கும் பொழுது வேற சில விஷயங்களை அவங்க கோட் பண்ணிட்டு அதை முடிக்கிறாங்க. அதாவது ஒரு குற்ற செயல் அதற்கான விஷயங்கள் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருவரை திருத்துவதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. ஆனால் இவ்வளவு காலமாக இவர்கள் நீதிமன்றத்தையே ஏமாற்றி சட்டத்தின் ஆட்சிக்கு உட்பட்டு நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுக்கான சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை உரிமையையும் நீங்கள் கோர முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை வந்துட்டு ஜஸ்டிஸ் நாகரத்னா அதை எம்பசைஸ் பண்றாங்க. இதன் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளிகள் இவர்கள் சட்டத்தையே ஏமாற்றி டியூ கோர்ஸ் ஆஃப் லாக்குள்ள வராம, டியூ ரூல் ஆஃப் லாக்குள்ள வராம சட்டத்தை ஏமாற்றி தாங்கள் விடுவிக்கப்படுவதற்கான விஷயத்தை செய்திருப்பதனால் அவர்கள் அதற்கு கட்டுப்படாதவரை அவர்களுக்கான சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகள் குறித்து பார்க்க முடியாது என்கிற ஒரு எண்ணத்திற்கு இந்த கோர்ட் வர வேண்டி இருக்கிறது. நீ மீதி எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உனக்கு தீர்ப்பு கொடுத்தவர்கள் நீ அந்த தண்டனை காலத்தை அனுபவிச்சுட்டு முடியக்கூடிய காலகட்டத்தில் உனக்கான முறைக்கு நீங்கள் வராமல் கோர்ட்டையும் ஏமாற்றி ஆர்டர் வாங்குவீங்க அப்படின்னா உங்களின் மீது நாங்கள் இந்த இடத்தில் சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை தான் பார்க்க முடியுமே தவிர பரிதாபம் பார்த்து உங்களுக்கு நாங்கள் எந்த விதமான கருணையும் காட்ட முடியாது என்று சொல்லி இந்த வழக்கில் அத்தனை பேரும் அந்த 11 பேர் விடுதலை செய்யப்பட்ட 11 பேரும் மீண்டும் சிறைகளுக்கு திரும்ப செல்லுங்கள். அப்படி செல்வதுதான் சரியானதாக இருக்கும். ஏனென்றால் இப்போ இந்த வழக்கு இதை முடிஞ்சது, இது வேற இது உள்துறை அமைச்சகத்துக்கு போகும்போது கவர்மெண்ட்ஸ்க்கு கன்சர்ன் கவர்மெண்ட்ஸ்க்கு ஆர்டர் போயிடணும்னாலும் கூட இப்போ திரும்ப முதல்ல இருந்து வரணும். அதாவது உங்களை விடுதலை செய்வதற்கு குஜராத் அரசுக்கு அதிகாரம் கிடையாது, உரிமை கிடையாது என்பதால் ரத்து செய்த காரணத்தினால் மீண்டும் இவர்கள் சிறைக்கு போனால் அடுத்த பெட்டிஷனை மகாராஷ்டிரால மூவ் பண்ணணும். அது தனி ப்ராசஸ். நீங்க என்னை சீக்கிரம் விடுதலை பண்ணணும் அப்படின்னு கேட்கணும்னா நீங்க முதல்ல ஜெயிலில் இருக்கணும். ஜெயிலில் இருந்தால் தானே முன்கூட்டியே விடுதலை செய்வதற்கான விஷயங்களை கேட்க முடியும். அப்படிங்கிறதுனால சிறைக்கு போங்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார்கள். இதுல நம்ம ரெண்டு விஷயத்தை மட்டும் பார்க்கணும். என்னன்னா, இல்லாத அதிகாரத்தை கையில் எடுத்த குஜராத் அரசு ஒரு வேலை பண்ணுச்சு. இவங்க 11 பேரை முன்கூட்டியே ரிலீஸ் பண்ணலாமான்னு ஒரு குழு அமைச்சது. அந்த குழுவில் இப்போ கிட்டத்தட்ட அது 11 பேர், அது பல பேர் கொண்ட குழுன்னு வச்சுக்கோங்களேன். பல அரசியல்வாதிகளில் தொடங்கி பலரும் உள்ள இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி எம்எல்ஏ அந்த குழுவில் இருந்த ஒருவர் என்ன பேட்டி கொடுத்துருக்கிறாருங்கிறத மட்டும் பார்க்கணும். நம்ம இந்த வயரில் பார்க்குறோம். Bilkis Bano rapist are Brahmins have good values says BJP MLA who sat on the panel that freed convicts. இவர்களை விடுதலை செய்யலாம் முன்கூட்டியே என்று அந்த பேனல் உத்தரவும் கொடுத்துருச்சு, பரிந்துரை செய்தது இல்லையா? அந்த பரிந்துரை செய்த பேனலில் இருந்த பிஜேபி சொல்ற எம்எல்ஏ சொல்றாரு, இந்த பாலியல் வழக்கில் இருந்த குற்றவாளிகள், பாலியல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகள் அவர்கள் பிராமணர்கள், they are Brahmins, அவர்களுக்கு நல்ல புனிதமான வேல்யூஸ் எல்லாம் இருக்கு, நல்ல அறம் சார்ந்த, அறம்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க, நல்ல தர்ம சிந்தனை உள்ளவளா இருக்கா, அதனால அவங்கள ரிலீஸ் பண்றதுல தப்பு இல்லைன்னு பேசினது இருக்கிறது. நீங்க இப்படிப்பட்ட ஆளை தூக்கி பேனல்ல வச்சுக்கிட்டு அவங்க ஜாதியை பார்த்து எனவே அவர்களை விடலாம் என்று சொல்லுவது எவ்வளவு மிக கேவலமான கேடுகெட்ட நிலைக்கு பாஜக இதை செய்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். இதை விட ஒரு பெரிய உதாரணம் நான் சொல்லட்டுமா? அடுத்து ஹிந்துஸ்தான் டைம்ஸ் ரிப்போர்ட் நான் ஒன்று பார்க்குறோம். இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன, அதையும் நாகரத்னா குறிப்பிட்டிருக்கிறார். இவர்கள் ஒன்றும் முழுமையாக சிறையில் இல்லை, அதை தாண்டி இவர்கள் நினைத்த போதெல்லாம் இவர்களுக்கு பெயில் கொடுத்திருக்கிறது அங்க இருக்கக்கூடிய அரசு, குஜராத் அரசு. பல நாள் இவங்க ஜாலியாக வெளியே சுற்றி இருக்கிறாங்க, கேட்டால் பெயிலில் இருக்கிறாங்கன்னா சுற்றிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு சாமியார்லாம் இருக்கிறார் இல்லையா, ராம் ரஹீம் நினைக்கிற அந்த சாமியார், அவரை போன்றவர்கள் பாலியல் குற்றவாளிகள் என்று தண்டிக்கப்பட்ட சாமியார்கள் எல்லாம் பெயிலில் தான் வெளியே இருக்கிறாங்க. அவர் பிறந்த நாளை கொண்டாடணுங்கிறதுக்காகலாம் அவருக்கு இப்போ சமீபத்தில் எக்ஸ்ட்ரா வேற பெயில எக்ஸ்டென்ஷன்லாம் பண்ணாங்கிறத பார்க்கிறோம். இந்த லெவலுக்கு தான் இருக்கிறது. ஆனால் இந்த பில்கிஸ் பானு வழக்கில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் ஒவ்வொரு முறை வெளியில் வரும்போதும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போதே பெயில் கொடுப்பாங்க, வழக்கினுடைய சாட்சிகளை மிரட்டி இருக்கிறார்கள் என்பதற்கு அத்தனை ஆதாரங்கள் இருக்கிறது. Bilkis case convicts threatened witnesses in past shows records அப்படின்னு ஹிந்துஸ்தான் டைம்ஸ் 2022 போட்டிருக்கிறாங்க. அதாவது அவங்க தீர்ப்பு முடிஞ்சு ஜெயிலுக்கு போன பிறகும் கூட வந்து மிரட்டி இருக்கிறார்கள், வழக்கு நடந்த காலத்திலும் மிரட்டி இருக்கிறார்கள். நினைச்ச மாதிரிலாம் பெயிலில் வெளியே வர்றதுக்கு குஜராத் அரசு கூட சேர்ந்து செயல்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இது காட்டுகிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு மிக முக்கியமான செய்தி, இந்த வழக்கில் இதற்கு முன்பாக யார் யார் உட்கார்ந்திருந்தாங்கிறத பார்க்கணும். இந்த வழக்கில் தீர்ப்பு வந்துவிடக்கூடாது என்பதற்காக மோடியும் அமித்ஷாவும் எவ்வளவு மெனக்கெட்டார்கள் என்பதற்கு ஒரு சின்ன ரீவைண்டு. இந்த மாதத்தினுடைய, இந்த ஆண்டினுடைய, போன ஆண்டினுடைய ஆரம்ப காலகட்டம், அந்த மார்ச் அந்த காலகட்டத்தில் ஜஸ்டிஸ் KM Joseph அப்படின்னு ஒரு ஜட்ஜ் இருந்தார். அவரும் ஜஸ்டிஸ் நாகரத்னாவும் தான் இந்த கேஸை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தது. அவங்க பெஞ்ச் வந்து பல அதிரடியான விஷயங்களை, தீர்ப்புகளை, அப்சர்வேஷன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு பெஞ்சாக இருந்தது. ஜஸ்டிஸ் KM Joseph அவர்கள் இதை கையில் எடுப்பதை மோடி அரசு முதல்ல இருந்தே விரும்பலை. எனவே என்ன பண்ணாங்க, எவ்வளவு தாமதப்படுத்த முடியுமோ முதல்ல இவர் பெட்டிஷன் போடலாம்பாங்க, அப்புறம் அவரு போடலாம்பாங்க, அப்புறம் வாய்தா கேட்பாங்க, அப்புறம் மத்திய அரசு டைம் கேட்கும், மாநில அரசு டைம் கேட்கும், இப்படியே இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஜஸ்டிஸ் KM Joseph கடைசியாக ரிட்டையர் ஆகிறதுக்கு சில நாட்களுக்கு முன்பாக விசாரணை வருகிறது. எங்களுக்கு நீங்கள் அவர் ரிட்டையர் ஆகிறதை தாண்டி எக்ஸ்ட்ரா டைம் வேணும்னு கேட்டாங்க. அவர் சொல்லிவிட்டு போனார், நான் இந்த வழக்கை எடுத்து இதில் உரிய லீகல் விஷயங்களை சொல்லிவிடக்கூடாது, தீர்ப்பு அளித்து விடக்கூடாது என்பதற்காக நீங்கள், அதாவது பாஜக மோடி அரசு திட்டமிட்டு இதை இழுத்தடிப்பதற்கான வேலைகளை செய்கிறீர்கள் என்று பதிவு செய்துவிட்டு ஒரு ரிட்டையர் ஆகக்கூடிய ஜட்ஜ் அன்றைக்கு கனத்த இதயத்தோடு கிளம்பி போனார். அவரோடு அந்த பெஞ்சில் இருந்த ஜஸ்டிஸ் BV Nagarathna அவர்கள் அவருக்கு பிறகு இன்னொரு ஜட்ஜை அசைன் பண்றாங்க. வழக்கை எடுத்து முதலிலிருந்து நடத்தி இன்றைக்கு பில்கிஸ் பானுவுக்கான நியாயத்தை என்ன தீர்ப்போ அதை சரியாக இன்றைக்கு போய் சேருவதை உறுதி செய்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த நிமிடத்தில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. பாஜக இப்போ இதனுடைய லீகல் சொல்யூஷன் பார்த்தா எலெக்ஷன் வரைக்கும் இவங்க இதில் பிஜேபி இதை எப்படி கையாளும் நமக்கு தெரியல. ஒருவேளை 3 நீதிபதி 5 நீதிபதி அப்படி மேலே போவாங்களாங்கிற கேள்வி இருக்குது. அல்லது திரும்ப அவங்க ஜெயிலுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் எடுக்கிறதுனாலும் கூட எலெக்ஷனுக்குள்ளேயே இதை செய்துவிட முடியுமா என்கிற ஒரு பார்வை இருக்குது. அஃப்கோர்ஸ் மகாராஷ்டிராவுக்கு இது போனாலும் மகாராஷ்டிரா அரசு லீகலாக மூவ் பண்ணுச்சு அப்படின்னா அகைன் உள்துறை அமைச்சகம் ஏற்கனவே NOC கொடுத்துருச்சு. ஆனால் உள்துறை அமைச்சகத்துக்கு இந்த குறைந்தபட்ச சட்ட அறிவு கூட கிடையாதா, எங்கே நடந்துச்சோ யார் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. If it is been claimed as a fraud on the apex court, then it is not just the Gujarat government of then Narendra Modi's and then BJP's government, but also the union government has played farce and fraud on the constitution in respect to the release of 11 convicts of Bilkis Bano case அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. குஜராத் அரசு குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறது என்று நீதிபதி நாகரத்னா குறிப்பிட்டது உண்மை என்றால், குஜராத் அரசுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்த ஒன்றிய பாஜக மோடியினுடைய அரசும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டிருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் இன்றைக்கு உறுதி செய்திருக்கிறது. காலம் கடந்து கிட்டத்தட்ட 21 ஆண்டுகள் போராடி தன்னுடைய இவ்வளவு, அதாவது உள்ளுக்குள்ள எவ்வளவு வலிகள், எவ்வளவு ஏமாற்றங்களை தாண்டி நிற்கிறார் என்பதற்காக அவருக்கு நம்முடைய உறுதியை இந்த நேரத்தில் கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்றோம். அடுத்தடுத்த நிலைகளில் இது எப்படி மூவ் ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.